சர்வதேச தரத்தில் செயற்கை புல்வெளி தளத்துடன் கூடிய ஹாக்கி மைதானம் அமைக்கும் பணி 10.36 கோடி மதிப்பீட்டில். கோயம்புத்தூரின் இந்த புதிய ஹாக்கி மைதானம் பல இளம்
மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களே, அண்ணன் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகளே, பல்வேறு துறையை சார்ந்த அரசு அலுவலர்களே, மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, தமிழ்நாடு ஹாக்கி அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் செந்தில் ராஜ்குமார் அவர்களே, கோவை மாவட்ட ஹாக்கி அமைப்பாளர் தலைவர் அமைப்பினுடைய தலைவர் திரு லட்சுமி நாராயணசாமி அவர்களே, பத்திரிகை நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 25,000 பயனாளிகளுக்கு 240 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, சுமார் 113 கோடி அளவில் பணி நிறைவுற்ற பணி திட்டங்களை தொடங்கி வைப்பது, அதே போல மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ரூபாய் 9 கோடி மதிப்பில் செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானம் மற்றும் 8 கோடி மதிப்பீட்டில் மாணவர்கள் தங்கி பயிற்சி பெற ஹாஸ்டல் வசதி மற்றும் 2 மினி ஸ்டேடியம் அறிவிக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் துவங்கப்பட்டு உள்ளன. புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது என்று இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். குறிப்பாக சுமார் 2250 குழுக்களுக்கு, சுய உதவி குழுக்களுக்கு சகோதரிகளுக்கு 15 கோடி ரூபாய் அளவில் வங்கிக் கடன் இணைப்புகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல 220 குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாக்களையும் இந்த மேடையிலே வழங்க இருக்கின்றோம். கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் ஒரு தனி புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியும் உத்வேகமும் உற்சாகமும் இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மீண்டும் வந்திருக்கின்றது. நம்முடைய தலைவர் தலைமையிலான, முதலமைச்சர் தலைமையிலான ஒரு திராவிட மாடல் அரசு என்றாலே எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் அர்த்தம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், விளையாட்டு வீரர்கள் வந்திருக்கிறீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசுக்கு என்றைக்குமே பக்கபலமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், மகளிர் ஆயிரக்கணக்கில் இங்க வந்திருக்கிறீங்க. இப்படி சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்புக்கும் அவர்களுடைய தேவை அறிந்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றுவதுதான், செயல்படுத்துவதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதனால்தான் நம்முடைய அரசுடைய திட்டங்கள் உங்கள் மத்தியில மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா மகளிருக்கான திட்டங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு மகளிருக்கான விடியல் பயண திட்டத்திற்கான அந்த கையெழுத்து தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து. இதன் கீழே இன்றைக்கு வரைக்கும் சுமார் 700 கோடி பயணங்களை மகளிர் கட்டணம் இல்லாமல் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி படிக்கின்ற சுமார் 3.5 லட்சம் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 3,50,000 மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. இது மட்டுமல்ல, மகளிர் காலையில் எழுந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க சிரமப்படக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இதன் மூலமா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 21 லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு வராங்க. இது எல்லாத்திற்கும் மேலாக ஒரு திட்டம்னா இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் மூலமா ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று முன்தினம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலே அறிவித்திருக்கிறார்கள், ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இதுவரை விண்ணப்பிக்காத மகளிர் வரும் ஜூலை மாதம் முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்று அந்த அறிவிப்பு சொல்லியிருக்கிறார். ஆகவே விரைவில் இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை கிடைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, மகளிர் சுய குழுக்களுடைய சகோதரிகள் நலனை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு 37,000 கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். உயர்ந்திருக்கின்றார்கள். ஆண்டுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை லாபம் ஈட்டுகின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மகளிர் சுய குழுவினை சேர்ந்த சகோதரிகள் இன்னும் பல்வேறு உயரங்களை தொட வேண்டும் என்றுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகின்றார். மகளிருக்காக நம்முடைய அரசு செயல்படுத்துகின்ற திட்டங்களால் இன்றைக்கு இந்திய நாட்டிலேயே வேலைக்கு செல்கின்ற மகளிரில் 43% பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சாதனையை தமிழ்நாட்டு மகளிர் படைச்சிட்டு வரீங்க. இன்றைய விழாவில் பட்டா வேண்டும் என்ற பல ஆண்டு கோரிக்கையையும் நிறைவேற்றும் வகையில கிட்டத்தட்ட 220 பேருக்கு இந்த மேடையிலே பட்டா வழங்கப்பட இருக்கின்றது. பட்டா என்பது வெறும் ஆவணம் கிடையாது. உங்களுடைய இடத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டபூர்வ உரிமை. உங்களுடைய உரிமையை நம்முடைய அரசு இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கின்றது. பட்டாக்களை பெற வந்துள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போல இங்க நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க, சகோதரிகள் சகோதரர்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில அறிவிச்சாங்க, உள்ளாட்சி அமைப்புகள்ல இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன முறையில மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்வதற்கான அந்த சட்ட மசோதாவை சென்ற வாரம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினாங்க. இதன் மூலம் 13,000 மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகள்ல இப்ப புதுசா பொறுப்புக்கு வர இருக்கீங்க. இப்படி அனைத்து தரப்பையும் கவனத்தில் கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டங்களை செயல்படுத்துவதால் இன்றைக்கு இந்தியாவிலேயே 9.69% வளர்ச்சியோடு தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களையும் விட முதல் இடத்தில் இருக்கின்றது. இந்த வளர்ச்சி இன்னும் உயர வேண்டும் என்றால் அதற்கு இந்த அரசுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இந்த அரசு என்றைக்கும் உங்களுக்கு மக்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மக்களாகிய நீங்களும் இந்த அரசுக்கு என்றைக்கும் துணை நிற்க வேண்டும், பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இந்த அரசினுடைய திட்டங்களை, சாதனைகளை, பலன்களை, நலத்திட்டங்களை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களிடம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். உங்களுக்காக இந்த அரசும் நம்முடைய முதலமைச்சர்களும் இன்னும் கூடுதலாக உழைக்க தயாராக இருக்கின்ற அனைத்து நலத்திட்ட பயனாளிகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ரூபாய் 239.
எல்லோருக்கும் எல்லாமாய்.
பேருரையாற்ற இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், லட்சோப லட்சம் இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், கோடான கோடி மகளிர் சுய உதவிக் குழுவை வழிநடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி தமிழ்நாடு என்று சொன்னால் இந்தியாவில் முதலிடம் என்ற பெருமையை உருவாக்கி தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று, இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் அவர்களையும், வரவேற்புரையாற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களையும், மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களையும், நிகழ்ச்சியிலே மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை அரசு துறை அதிகாரிகளையும், எல்லாவற்றிற்கும் மேலாக திராவிட மாடல் ஆட்சியில் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் அரசினுடைய நலத்திட்டங்களை பெற வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடு வருக வருக என்று அன்போடு வரவேற்று, கோவை மாவட்டம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய நெஞ்சத்திலும், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவருடைய இதயத்திலும் நீங்கா இடம் பெற்றிருக்கின்ற மாவட்டம் கோவை மாவட்டம். பொதுவாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தேர்தல் களம் என்று சொன்னால் தனக்கு வாக்களித்த மக்களை முதலில் பார்த்து அவர்களுக்கான அரசு நலத்திட்டங்களை வழங்கலாம் என்பது அரசியல். ஆனால் வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் என்று வித்தியாசம் பார்க்காமல் 234 தொகுதிகளுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சேர வளர்ச்சி திட்டங்களை கொண்டு சேர்க்கின்ற அரசு திராவிட மாடல் அரசு, அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றியுணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய கோவை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகளும் எதிர்க்கட்சிகள் வென்றிருந்தாலும் கூட இது எதிர்க்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றக்கூடிய மாவட்டம் என்று கருத்திலே கொள்ளாமல் தமிழ்நாட்டிலே சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்களில் அரசினுடைய நலத்திட்டங்கள் வழங்குவதற்காக அதிக முறை மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர்களும் சென்ற மாவட்டத்தில் முதல் மாவட்டம் என்ற பெருமை கோவை மாவட்டம் பெற்றிருக்கிறது. அந்த அளவிற்கு கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் அக்கறை கொண்டு தொடர்ந்து அரசுடைய நலத்திட்டங்களையும் உதவிகளையும் வழங்கி வருகின்றார்கள். பொதுவாக பல்லாண்டு கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய தங்க நகை செய்யக்கூடியவர்கள் தங்களுக்கு ஒரு தொழில் வளாகம் வேண்டும் என்று கேட்டவுடன் அந்த பகுதிகளுக்கே மாண்பு முதலமைச்சர் சென்று அவருடைய கோரிக்கைகளை கேட்டு 126 கோடி ரூபாய் மதிப்பிலே அந்த தங்க நகை செய்வதற்கான தொழில் வளாகத்தை உருவாக்கி தருகின்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள். நம்முடைய கோவை மாவட்டத்தில் அரசு துறை தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு படிப்பதற்கு வசதியாக பெரியார் நூலகத்தை அடிக்கல் நாட்டி வருகின்ற ஜனவரி மாதம் திறந்து வைக்கக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள். அதே போல செம்மொழி பூங்கா என்ற ஒரு மகத்தான ஒரு பூங்காவை உருவாக்கி அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி அதில் 90% பணிகள் இப்பொழுது நிறைவு பெற்றிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகளை முடித்து நம்முடைய பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர்களும் அர்ப்பணிக்க இருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக வளர்ச்சி திட்டங்கள், இந்த வளர்ச்சி திட்டங்களோடு சென்னைக்கு அடுத்து கோவையிலே மெட்ரோ ரயில் சேவை என்ற ஒரு மகத்தான திட்டத்திற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்ற அரசு வாரியாக குறிப்பாக கோவை மாநகராட்சியில் சாலைகள் முழுவதும் பழுதடைந்திருக்கிறது என்ற நிலையை உணர்ந்தவுடன் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே 413 கோடி ரூபாய் அளவிற்கான சாலை அமைக்கக்கூடிய பணிகளோடு சேர்த்து கூடுதலாக அத்தனையும் கோவை மாவட்டத்திற்கு தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள், அதை செயல்படுத்தக்கூடிய நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் என்பதை நாம் இந்த நேரத்தில் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். வளர்ச்சி என்பது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சராசரி அளவிலே எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் நம்முடைய மாவட்டத்திற்கான வளர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவைக்கு சுற்றுப்பயணம் செய்த பொழுது மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். கோவையில் சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை அறிவித்து குறுகிய நாட்களில் அதற்கான செயல் வடிவத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் மாண்பு நம்முடைய துணை முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி அறிவிப்புகளை அறிவிப்புகளாக மட்டுமில்லாமல் அதற்கு செயல் வடிவம் கொடுத்து அந்த பணிகளை தொடங்கி வைத்து குறுகிய காலத்தில் பணிகளை முடித்து நிறைவேற்றி தந்து நம்முடைய பயன்பாட்டிற்கு தந்திருக்கக்கூடிய மாண்பு துணை முதலமைச்சர்களுக்கும் மாண்பு முதலமைச்சர்களுக்கும் நம்முடைய மாவட்ட மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த விழாவின் வாயிலாக உங்களிடத்திலே அன்போடு பாதம் தொட்டு கேட்டு, நம்முடைய இலக்கு வருகின்ற 2026 நம்முடைய முதலமைச்சருடைய கரத்தையும் துணை முதலமைச்சருடைய கரத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் கோவையில் நாம் ஒரு மகத்தான ஆதரவை வழங்கினோம் என்ற வரலாற்று சிறப்பை உருவாக்கி தாருங்கள் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைத்து, விளையாட்டினுடைய தலைநகர் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய தலைநகராக விளையாட்டினுடைய தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கக்கூடிய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்குமான வளர்ச்சி திட்டங்களை தரக்கூடிய வகையில் தமிழ்நாட்டிலே திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விளையாட்டு என்று சொன்னால் அதிலும் குறிப்பாக விளையாட்டுத் துறையிலே பங்கு பெற்றிருக்கின்ற வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு என்று சொன்னால் இந்த குறுகிய நாட்களில் 100க்கும் மேற்பட்டோருக்கு அரசு துறையிலே வேலை வாய்ப்பை தந்து அதற்கான உத்தரவுகளையும் பணியாளர்களையும் தந்திருக்கக்கூடிய மாண்பு துணை முதலமைச்சர்களை இந்த நேரத்தில் நன்றியுணர்வோடு எண்ணி பார்த்து மனமார்ந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்து, கோவை மாவட்டத்திற்கு அழைத்தவுடன்
வருகை தந்து பெருமை சேர்த்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய அனைவர் சார்பாகவும் நன்றி என்று அன்போடு அவருடைய கரங்களில் நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்து மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று அன்போடு வரவேற்று நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழைக்கிறோம். மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல கொள்ள கௌசல்யா அவர்களை அழைக்கிறோம். குடும்ப பயனாளிகளின் பங்களிப்புடன் கூடிய அனைவருக்கும் வீடு அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் தரப்படுகிறது. தற்போது வீட்டு மாதிரியினை பெற்று வருகிறார். மகேஸ்வரி அவர்களை அழைக்கிறோம். அடுத்ததாக ஊரக வளர்ச்சி வலிவுற்றோர் துணைப்பு நிதி வழங்கி சமுதாய முதலீட்டு நிதி பெற்றுக் கொள்வதற்காக ஷானா. அவரை தொடர்ந்து ஈஸ்வரி அவர்களுக்கு விலையில்லா வீட்டு மனை பட்டா வழங்கப்பட உள்ளது. யசோதா அவர்களை தொடர்ந்து ஈஸ்வரி அவர்களுக்கு விலையில்லா வீட்டு மனை பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி முருகம்மா அவர்கள் விலையில்லா வீட்டு மனையை பெற்றுக் கொள்கிறார்கள். அமுதவள்ளி ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம்.